சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். என்னக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சத்யஜோதி பிலிம்ஸ் ப்ரொடக்ஷன்ல இயக்குனர் siva அவருடைய இயக்கத்துல Thala Ajith, lady super star Nayanthara இவங்களுடைய நடிப்புல உருவாயிட்டு இருக்க படம் viswasam. இந்த படத்தினுடைய நியூஸ் அப்டேட் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஆக்சுவலா இது நியூஸ் அப்டேட்னு சொல்ல முடியாது. சோசியல் மீடியால வந்துட்டு பயங்கர ஒரு விஷயம் வைரலா பரவிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இப்போ நான் பேச போறேன். படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் எப்பப்பா ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் கேட்டுட்டு இருக்கும் போது வரக்கூடிய செப்டம்பர் தேர்ட்டீன் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி பரவிட்டு இருந்தது. பட் இது டீமுடைய அபிஷியல் அப்டேட்டாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இப்போ சோசியல் மீடியால ரீசன்ட் டைம்ஸா இன்னைக்கு ஃபுல்லா என்ன விஷயம் பரவிட்டு இருக்கு அப்படின்னா, நாளைக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ வந்துட்டு viswasam படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி பரவிட்டு இருக்கு. பட் இது இன்னும் டீம் அபிஷியலா அப்டேட் பண்ணல. செப்டம்பர் தேர்ட்டீன் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சு ஒரு விஷயம் பரப்பிட்டு இருந்தோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தியினுடைய கனெக்டிவிட்டி யாருக்கு பொருந்தும் அப்படின்னா thala ajith மற்றும் siva அவங்க ரெண்டு பேருமே பொருந்தும். Because vivegam படம் வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி தான் ரிலீஸ் பண்ணாங்க. தல அஜித்தா இருக்கட்டும், இயக்குனர் siva இருக்கட்டும், ரெண்டு பேருமே பக்திஸ்ல வந்துட்டு ஒற்றுமையா இருக்கும். ரெண்டு பேருமே சென்டிமெண்ட் வேற பார்ப்பாங்க. அதனால விநாயகர் சதுர்த்திக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் சத்யஜோதி பிலிம் சார்பில் ஏதாவது அபிஷியல் அப்டேட் வருதான்னு சொல்லிட்டு. எனக்கு அபிஷியல் அப்டேட் கிடைச்ச உடனே நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதா நீங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களா பதிவு பண்ணலாம். நீங்க எவ்வளவு எக்ஸைட்மெண்டா ஃபர்ஸ்ட் லுக் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, viswasam படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கலக்கல் சினிமாக்கு எஸ் யோ யோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.